பக்தர்களுக்கு வணக்கம். குலதெய்வம் வீரபத்திரர் நூற்றி எட்டு போற்றி. ஓம் ஐயா போற்றி. ஓம் ஆவுடையான் தந்த அருளே போற்றி. ஓம் இழிந்த யாகத்தை இடறினாய் போற்றி. ஓம் ஈசன் மகனே இறைவா போற்றி. ஓம் ருத்ரன் சேவகன் ஆனாய் போற்றி. ஓம் ஊக்கமும் அருளும் தருவாய் போற்றி. ஓம் எட்டு கைகள் உடையாய் போற்றி. ஓம் ஏறு ஊர்தியான் செல்வனே போற்றி. ஓம் ஐயன் ஆணை முடித்தாய் போற்றி. ஓம் ஒன்றான வடிவம் கொண்டு ஒட்டாரை ஓட்டம் பிடிக்கச் செய்தாய் போற்றி. ஓம் ஔஷத தடை செய்தாய் போற்றி. ஓம் சிவனார் சிகையில் தோன்றினாய் போற்றி. ஓம் சீலம் அளித்து காப்பாய் போற்றி. ஓம் தும்பை சூட அதிர வருவாய் பொருது போற்றி. ஓம் பஞ்ச ஆயுதம் பஞ்சாய் பறக்கச் செய்வாய் போற்றி. ஓம் வெஞ்சமர் புரிந்த வீரவா போற்றி. ஓம் அரக்கர் படையை ஓடச் செய்தாய் போற்றி. ஓம் காளி படையை முன்னே அனுப்பி கவின்மிகு வெற்றி பெற்றாய் போற்றி. ஓம் பைரவர் துணை கொண்டாய் போற்றி. ஓம் பாங்காய் வெற்றி அடைந்தாய் போற்றி. ஓம் திக்கு பாலரை திக்குமுக்காடச் செய்து திசையெல்லாம் வெற்றி பெற்றாய் போற்றி. ஓம் பகனின் கண்ணை பறித்தாய் போற்றி. ஓம் பகலவன் பற்களை பறித்தாய் போற்றி. ஓம் ஒளியால் உலகை ஆளும் கதிரவன் ஒளியை இழக்கச் செய்தாய் போற்றி. ஓம் சந்திரனை காலால் தேய்த்தாய் போற்றி. ஓம் அக்னி நாவை அறுத்தாய் போற்றி. ஓம் அவனது தடக்கை தரித்தாய் போற்றி. ஓம் அமரர் வாழ்வை முடித்தாய் போற்றி. ஓம் குயிலின் சிறகை ஒடித்தாய் போற்றி. ஓம் வசிஷ்டர் காமதேனு பறித்தாய் போற்றி. ஓம் அகத்தியனை குகையில் அடைத்தாய் போற்றி. ஓம் அமரர் ஆணவம் அழித்தாய் போற்றி. ஓம் யமனின் வாகனம் பற்றினாய் போற்றி. ஓம் எல்லா வாகனமும் அழித்தாய் போற்றி. ஓம் ஏகன் பணியை முடித்தாய் போற்றி. ஓம் யமனின் கொடியை பற்றியவா போற்றி. ஓம் வருணன் தடக்கை பிணைத்தாய் போற்றி. ஓம் மலைகளை தகர்த்த மன்னவா போற்றி. ஓம் காடு கொண்ட விருட்சப் படையை பீடு கொன்றை கீழடக்கியவா போற்றி. ஓம் முனிவர் வெறுவ முடித்தாய் போற்றி. ஓம் வேதியரை ஓடியே ஒளியச் செய்தாய் போற்றி. ஓம் தக்கன் தலையை அறுத்து ஒழித்து தகரின் தலையை அழித்தாய் போற்றி. ஓம் மாமக மொடிய தக்கனை தடிந்திடு தமருகன் தந்த தனையனே போற்றி. ஓம் தக்கன் செருக்கை சிதைத்து அழித்து தாட்சாயணி சாபம் முடித்தாய் போற்றி. ஓம் காளியை துணையாக கொண்டாய் போற்றி. ஓம் காக்கும் தெய்வமே போற்றி. ஓம் வேள்வியை அழித்த வெவ்வெருவே போற்றி. ஓம் தோல்வியை அறியா தூயவரே போற்றி.
ஓம் அட்டமா ஆயுதம் ஏந்தினாய் போற்றி. ஓம் இட்ட பணியை முடித்தாய் போற்றி. ஓம் தக்கன் அவனின் வேள்வி களமே நன்காட்டுக் களமாய் மாற்றினாய் போற்றி. ஓம் தண்டமிழ் போற்றும் செந்தமிழ் கடவுளே நாட்டில் போற்றி. ஓம் தனித்த கோயில் கொண்டாய் போற்றி. ஓம் தரணி எங்கும் நிறைந்தாய் போற்றி. ஓம் தமிழர் வாழ்வை காப்பாய் போற்றி. ஓம் ஆசரு ஆதி வானவனே போற்றி. ஓம் ஆந்திராவில் அழகுற அமர்ந்தாய் போற்றி. ஓம் கர்நாடகத்தில் கவினுற இருந்தாய் போற்றி. ஓம் கேரளாவில் கோயில் கொண்டாய் போற்றி. ஓம் பர்வத மலையுறை பாலனே போற்றி. ஓம் காஷ்மீர் மாநிலத்தில் உறைந்தாய் போற்றி. ஓம் பேசும் தெய்வம் ஆனாய் போற்றி. ஓம் தேவார பண்ணில் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் திருவாசக உந்தியில் அமர்ந்தாய் போற்றி. ஓம் வேதத்தில் சிறப்பிடம் பெற்றாய் போற்றி. ஓம் நாட்டுப்புற பாடல்களில் நல்லிடம் பெற்றவரே போற்றி. ஓம் சிவனின் திருவுரு பெற்றாய் போற்றி. ஓம் தீமைகளை அழித்து காப்பாய் போற்றி. ஓம் நல்லிடம் பெற்ற இனியவா போற்றி. ஓம் சூலம் ஏந்தி சூறாவளியாய் வந்து ஓலமிட்டு ஓடச் செய்தாய் போற்றி. ஓம் சசிமுடி கண்டு அஞ்சா தவறே போற்றி. ஓம் சக்கரம் அடங்கா அதட்டொலி செய்த அற்புத வாயுடைய வீரபத்ரா போற்றி. ஓம் சினத்தீயின் வெம்மையே போற்றி. ஓம் சிந்தனையில் நிறைந்த சிவ உருவே போற்றி. ஓம் சிவனின் தோற்றம் கொண்டாய் போற்றி. ஓம் சீரா வினைகள் முடிப்பாய் போற்றி. ஓம் அல்லோரை அழித்து ஒழிப்பாய் போற்றி. ஓம் நல்லோரை வாழ வைப்பாய் போற்றி. ஓம் கற்கும் பிள்ளைகளுக்கு அருளுவாய் போற்றி. ஓம் கவலைகளை தீர்த்து அருளுவாய் போற்றி. ஓம் கருவை காத்து நிற்பாய் போற்றி. ஓம் காலந்தோறும் சிறப்பாய் இருப்பாய் போற்றி. ஓம் கணபதியின் கருணைமிகு சகோதரா போற்றி. ஓம் முருகனுக்கு மூத்த முதல்வனே போற்றி. ஓம் அருள்மிகு வீரபத்ர தெய்வமே போற்றி. ஓம் அடிப்பெருங்கடவுள் ஆனாய் போற்றி. ஓம் வினைகள் அறுக்கும் வீரனே போற்றி. ஓம் வீரத்தை வழங்கும் வித்தகா போற்றி. ஓம் நித்தம் அருளை பொழிவாய் போற்றி. ஓம் உன்னத வாழ்வை அளிப்பாய் போற்றி. ஓம் காவல் தெய்வம் ஆனாய் போற்றி. ஓம் சைவம் தழைக்கச் செய்தாய் போற்றி. ஓம் சிவந்த செம்பொற் கழலடி போற்றி. ஓம் வம்சம் செழிக்க செய்வாய் போற்றி. ஓம் வளமான வாழ்வு அளிப்பாய் போற்றி. ஓம் நாமகள் நாசியை அறிந்தாய் போற்றி. ஓம் நானிலம் சிறக்க செய்வாய் போற்றி. ஓம் திண்மை நிறைந்த தோளினாய் போற்றி. ஓம் தீமை மனத்தை தீப்பாய் போற்றி. ஓம் உலகம் உய்ய செய்வாய் போற்றி. ஓம் உத்தம தெய்வமே பத்திரா போற்றி. ஓம் தேவரை விரட்டிய தேவனே போற்றி. ஓம் தேயமெல்லாம் போற்றும் வீரரே போற்றி. ஓம் மாண்டவர்க்கு மீண்டுயிர் கொடுத்தவரே போற்றி. ஓம் மீண்டும் போரிட புத்திரா போற்றி. ஓம் மங்கையர் மாங்கல்யம் காப்பாய் போற்றி. ஓம் மாண்புறு தெய்வமாய் ஆனாய் போற்றி. ஓம் போற்றி போற்றி வீரபத்திரரே போற்றி. நன்றி.